இங்கே பாருங்கள், தேர்ட்டி த்ரீ இன்ட்டு டுவெல் எழுதியிருக்கோம். இதை வந்து டேபிள்ஸே இல்லாமல் நம்ம எப்படி ஈஸியான மெத்தடில் பெருக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு ரெண்டே ரெண்டு கலர் ஸ்கெட்ச் மட்டும் தேவை. இப்போ இங்கே தேர்ட்டி த்ரீன்னு எழுதியிருக்கோம் இல்லையா? இப்போ இதில் வந்து பாருங்கள், த்ரீ டென்ஸும் த்ரீ ஒன்ஸும் இருக்குது. இதை நம்ம வந்து ரெண்டு விதமான கலர்ஸில் முதல்ல எழுதிக்கலாம். இப்போ த்ரீ டென்ஸை என்ன செய்ய போகிறோம்னா அழகாக மூணு மூணே மூணு கோடு போட போகிறோம் கிராஸில். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு கோடு போட்டுட்டோம். அடுத்ததாக கொஞ்சோண்டு இடம் விட்டுட்டு இந்த த்ரீ ஒன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான கோடு போட்டுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, மூன்று கோடு போட்டுட்டோம். அடுத்தது இங்கே டுவெல் இருக்கு இல்லையா, இந்த டுவெல்லுக்கு இந்த ஒன் டென்ஸில் வந்து ஒன்றே ஒன்று இருக்குது, அதுக்கான கோடு நம்ம இப்போ போட்டுக்கலாம். கிராஸில் ஒரே ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒன்ஸில் பார்த்தீங்கன்னா டூ இருக்குது, அதுக்கு ரெண்டு கோடு போட்டுக்குவோம். ஒன்று, ரெண்டு. இப்போ கோடு போட்டு முடிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பெருக்கல் போட்டு முடித்த மாதிரி தான். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த இப்போ பெருக்கு இப்போ இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கோடு வந்து எந்த இடத்துலலாம் இணையுதோ அந்த இடத்துல நம்ம புள்ளி வச்சு எத்தனை புள்ளி வருதுன்னு கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஸோ இந்த இடத்துல எத்தனை புள்ளிகள் வந்திருக்கு? ஆறு. இங்கே பக்கத்தில் எழுதிக்கிங்க. அதே மாதிரி இங்கே மேலே பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இங்கே மேலே ஆறுங்கிற எண்ணை எழுதிக்கிங்க. அடுத்தது இங்கே கீழே பாருங்கள், ஒன்று, இரண்டு, மூன்று. ஸோ இங்கே த்ரீங்கிறத கீழே எழுதிருங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், ஒன்று, இரண்டு, மூன்று. இந்த த்ரீயை இங்கே பக்கத்தில் எழுதிக்கிங்க. ஸோ எல் எல்லா கோடும் எந்தெந்த இடத்துல இணைஞ்சிருக்கோ அதை நம்ம புள்ளி வச்சு எண்ணி எழுதிக்கிட்டோம். இப்போ எல்லாத்தையும் என்ன செய்ய போகிறோம், கீழே எடுத்து எழுத போகிறோம். இப்போ இங்கே ஆறு. ஸோ இது வந்து ஒன்ஸ் பிளேஸு, ஒன்றாம் இடத்துல இருக்கிற நம்பர் ஆறு எழுதிட்டோம். இப்போ அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரும் நேர் நேராக இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கூட்டல் பண்ணி எழுதணும், கூட்டி எழுதணும், ஆட் பண்ணிக்கணும். இந்த சிக்ஸையும் இந்த த்ரீயையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன வரும், நயன். அடுத்தது இந்த த்ரீயை நம்ம கே நேராக கீழே எழுதிக்கணும், த்ரீ. ஸோ முந்நூற்று தொண்ணூற்று ஆறு, அதாவது three hundred and ninety six. இதுதான் முப்பத்தி மூணையும் பன்னிரெண்டையும் பெருக்குனா நமக்கு வர answer. This is the answer. ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா? முப்பத்தி மூணையும் பன்னிரெண்டையும் நமக்கு பெருக்குனா என்ன ஆன்சர் கிடைக்குது? முந்நூற்று தொண்ணூற்று ஆறு.